வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பகல் தூக்கத்திற்கும் இரவு தூக்கத்திற்கும் ஓய்வுக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்க்கலாம். பகல் தூக்கம் நம்ம தவிர்க்க வேண்டியது. இரவு தூக்கமும் ஓய்வும் தான் நமக்கு ஆழமானதாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த நாள் காலையில் புத்துணர்ச்சியோட மலர்ச்சியோட எந்திரிக்க முடியும். பகலில் நமக்கு சோர்வாக இருக்குது, ஓய்வு எடுக்கணும் போல் இருக்குன்னா நம்ம சாய்ந்த நிலையில் ஓய்வு எடுக்கலாம். அதாவது படுத்த நிலையில் ஓய்வு எடுக்கக்கூடாது. சாய்வு நாற்காலிகளில் சாய்ந்த நிலையில் இல்லாட்டி நிமிர்ந்து உட்கார்ந்து நம்ம ஓய்வு எடுக்கலாம். அதாவது நம்ம ஓய்வு எடுக்கிறதுங்க தூங்குறதுங்கிறது எப்போ இருக்கணும்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சூரிய உதயத்திற்கு முன் மட்டுமே நம்ம உறங்க வேண்டும். பகலில் நம்ம ஓய்வு தான் எடுக்கணும். இப்போ பகல் தூக்கத்தினால நமக்கு அசுத்த உஷ்ணம் அதிகமாகிறது நம்மளால் உணர முடியும். பகலில் தூங்கி எந்திரிச்சோன்னா நம்ம எவ்வளோ நேரம் கழித்து பார்த்தோன்னாலும் நமக்கு ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கிறத உணர முடியும். ஆனால் நம்ம நல்லா ஆழமாக தூங்கினோன்னா இரவில் கொஞ்ச நேரம் தூங்கினாலும் கூட நம்ம காலையில் மலர்ச்சியோடு இருக்கிறத உணர முடியும். ஆயுர்வேதத்துலேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. நம்ம உடல் உஷ்ணத்தை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ இந்த உஷ்ணத்தை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு பகலில் விழித்திருந்து இரவில் மட்டுமே நம்ம உறங்கி ஓய்வெடுக்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா நான் சோர்வாக இருக்குன்னு ஒரு அரை மணி நேரம் பகலில் படுத்து தூங்கிட்டாலும் எனக்கு இரவு தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் அதே இது உட்கார்ந்த நிலையில் நான் நாற்காலியில் தூங்கினாலும் சரி, இல்லை சும்மா கண்ணை மூடி அமர்ந்து ஓய்வு எடுத்தாலும் சரி, எனக்கு இரவில் சரியாக நல்லா ஆழ்ந்த உறங்கி ஓய்வெடுக்க முடியறது என்னால் நல்லாவே உணர முடியுது. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொள்வார். அதிகாலை 3லிருந்து 7 மணி வரைக்கும் பொன்னான நேரங்கள். அந்த நேரத்தை முறையாக பயன்படுத்தி கொள்வோர் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.